அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, எமது தஃப்சீர் வகுப்புல நாங்கள் சூறா யூஸுப் படித்து கொண்டிருக்கிறோம். சூரா யூசுஃப்ல நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் அடைந்த இடம் எது?
ஜெயிலுக்கு ரெண்டு ரெண்டு பேரும்
யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இரண்டு பேரும் எங்க வராங்க?
அவங்களோட ரெண்டு
சிறை.
சிறைச்சாலைக்கு வராங்க. அப்ப அந்த சிறைச்சாலையில யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அந்த இரண்டு பேருக்கு நடக்கக்கூடிய வரலாற்று பதிவை தான் நாங்கள் இதுவரைக்கும் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இதுவரைக்கும் என்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு கேட்டால், யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகவும் நல்ல குணத்தோடு நல்லவராக அவர்களோடு பழகினார்கள், அவர்களோடு நடந்து கொண்டார்கள். அப்ப அதனால இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க? இவர்கள் மூலமாக ஈர்க்கப்பட்டாங்க. இவர்களுடைய நடத்தை, இவர்களுடைய குணம், அதனால இந்த இரண்டு பேரும் ஈர்க்கப்பட்டாங்க. அதே நேரத்துல இவங்க ரெண்டு கனவும் காண்டாங்க. ரெண்டு பேரும் என்ன கனவு?
ஒருவர்
என்ன கனவு?
ரொட்டி
ஒரு ஆள் என்ன காண்றாருண்டா, அவருடைய எஜமானுக்கு மதுபானம் தயாரித்து கொடுப்பதாக ஒரு கனவு காண்கிறார். ஒன்று. இரண்டாவது என்ன, இரண்டாவது ஆள் என்ன செய்யறாரு?
தலையில
தலையில உரட்டியை சுமந்து கொண்டு வருகிறார், பறவைகள் அதை உண்ணுவதாக அவர் கனவில் காணுகிறார். இப்ப இதுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குணத்தை அறிந்து அவர் நல்ல மனிதர் என்று அவர்கள் விளங்கி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க?
விளக்கங்கள்.
கனவுக்கு பலன் கேட்கிறாங்க. சரி, இப்ப இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு தேவையோட வந்திருக்கிறாங்க. ஒரு அழகான சந்தர்ப்பம் இஸ்லாமிய அழைப்பாளருக்கு. அந்த அழைப்பாளர் என்ன செய்யறாரு? இந்த சந்தர்ப்பத்தை, இந்த கவனத்தை, அவருடைய கவனத்தை சரியாக அவருடைய பக்கம் ஈர்த்துட்டு அவர் என்ன செய்யறாரு? Dawa செய்யறாரு. அல்லாஹ்வை பத்தி விளங்கப்படுத்துறாரு. அவர் இந்த நிலைக்கு வந்ததுக்குரிய காரணத்தை சொல்றார். என்ன காரணம் சொன்னாரு? நான் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கவில்லை. அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் சொல்றாரு. இவைகளால தான் நான் என்ன செஞ்சேன், அல்லாஹ்வை மாத்திரம் நான் வணங்கினேன், அதனால் நான் இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன் என்ற விஷயங்கள் எல்லாம் அவர் சொல்றார். அப்ப சொன்னதுக்கு பின்னால கடைசியாக நாங்க பார்த்த வசனம் எத்தனையாவது வசனம்? அது நாற்பதாவது வசனம். முப்பத்தி ஒன்பதுல தெளிவாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கிட்ட விஷயத்தை சொல்லிட்டு இந்த முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல தான் தெளிவாக அவர் சொல்றாரு, யா சாஹிப இஸ்ஸிஜின், எனது சிறை தோழர்களே, அர்பாபு முத்தஃபர்ரிகூன் ஹைருன் அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார். என்ன கருத்து? ம் சிறை தோழர்களே, அர்பாபு முத்தஃபர்ரிகூன், பல கடவுள்கள் ஹைருன் சிறந்தவர்களா, அமில்லாஹுல் வாஹிதுல் கஹார், அடக்கி ஆளுபவனாகிய ஓர் அல்லாஹ் சிறந்தவனா என்ற செய்தியை கேட்கிறான். அப்ப எல்லா விஷயங்களையும் தெளிவாக சொல்லி அவங்க ஒரு நிலைக்கு வந்ததுக்கு பின்னால அப்படியே என்ன செய்யறாங்க, கடவுள் கொள்கை அப்படியே தெளிவாக அவங்கள்ட்ட சொல்றாங்க. அப்ப இப்படி சொன்னதுக்கு பின்னால நாற்பதாவது வசனத்துல இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து வணங்கக்கூடிய கடவுள்கள் நீங்களாகவே பேர் வைத்த கடவுள் தான் என்ற செய்திகளை என்ன செய்யறாங்க சொல்றாங்க. நாற்பதாவது வசனம் நாங்க பார்க்கல இல்லையா? இல்ல பார்க்கல. சரி, அப்ப நாற்பதாவது வசனத்துல அவங்க சொல்றாங்க, தஅபுதூன மின் தூனிஹி. தஅபுதூன என்னது?
வணங்கும்
இல்ல, மா தஅபுதூன என்னது? மா தஅபுதூன, மா தஅபுதூனண்டா நீங்கள் வணங்கவில்லை. ஆபிதுடா யாரு? நான் வணக்கசாலைக்கு என்ன சொல்லுவோம்? நாங்க சாதாரணமாக பேசக்கூடிய ஒரு வார்த்தை ஆபித். அவரு ஒரு ஆபிதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அவர் ஒரு வணக்கசாலின்னு சொல்லுவோம். அப்ப அதுல வரக்கூடிய ஒரு சொல் தான் இது. இப்ப மா தஅபுதூன மின் தூனிஹிண்டா, மின் தூனிஹிண்டா அவனை அன்றி. இப்ப மா தஅபுதூன மின் தூனிஹி, அவனை அன்றி நீங்கள் வணங்கவில்லை. இல்லா அஸ்மா அன், அஸ்மாண்டா இஸ்ம்ட பன்மை என்னது? அஸ்மா இஸ்ம் எங்களுக்கு தெரியும். சில பேர்களையே தவிர. சம்மைத்து மூஹா, அந்த பேர்களை நீங்கள் தான் சூட்டினீர்கள். இப்ப எவ்வளவு அழகாக அல்லாஹ் சொல்றான் பாருங்க. அப்ப இது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியாக அல்லாஹ் தஆலா கூறுகிறார். மா அன்ஸலல்லாஹ், அல்லாஹ் என்ன செய்யல, இறக்கவில்லை. பிஹா அவைகளுக்கு, இல்லா அஸ்மான் சம்மைத்து மூஹா அன்தும் வ ஆபாவுக்கும், நீங்களும் உங்க ஆபாவுக்கும் யாரு?
உங்களிடம் உங்களிடம்
நாங்க ஏற்கனவே சொன்ன ஆபான்னு சொல் மூதாதையர்கள். உங்களுடைய மூதாதையர்கள், நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களும் வைத்த பேர்களை அன்றி நீங்க என்னது நீங்க வணங்கவில்லை. அப்படின்னா நீங்களாகவே சில பேர்களை வச்சு நீங்க வணங்கி கொண்டு இருக்கிறீங்க. மா அன்சலல்லாஹு பிஹா மின் சுல்தான், அவைகளுக்கு அல்லாஹ் எந்த ஆதாரத்தையும் இறக்கவில்லை. அன்சலன்னா எங்களுக்கு தெரியும் இல்லையா? அன்சலன்னா என்னது? இறக்கினான். மா அன்சலண்டா இறக்கவில்லை. அப்ப மா அன்சல் அல்லாஹ், அல்லாஹ் இறக்கவில்லை. பிஹா அவைகளுக்கு, எவைகளுக்கு? அந்த நீங்க பேர்கள் வச்சு கொண்டு இருக்கிறீங்களே அவைகளுக்கு மின் சுல்தான் எந்த விதமான ஆதாரத்தையும். அப்ப எந்த விதமான ஆதாரத்தையும் இறக்காத நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களும் பேர் வைத்த கடவுள்களை அன்றி நீங்கள் வணங்கவில்லை.
சொல்லிட்டு இனில் ஹுக்மு, அதிகாரம் இல்லா லில்லா, அல்லாஹுக்கே உரியது. அமர, அவன் ஏவினான், அல்லா தஅபுது இல்லா ஐயா, அவனை மாத்திரம் வணங்குமாறு என்ன செய்தான்? அவன் ஏவினான். ஸாலிக தீனுல் கையும், அதுதான் நீதமான நேரான வழியாக இருந்து கொண்டிருக்கிறது. வலாக்கின் அக்ஸரன் நாஸ், ஆனாலும் அதிகமான மனிதர்கள் லா யஅலமூன், அறியாதவர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த வசனத்துக்கு கருத்து சொல்ல முடியுமா? மா தஅபுதூன அப்படின்னா, மா தஅபுதூன நீங்கள் வணங்கவில்லை, மின் தூனிஹி அவனை அன்றி, இல்லா அஸ்மான் சில பேர்களை தவிர, சம்மைத்துமூஹா நீங்கள் பேர் சூட்டியது, சம்மைத்துமூஹா அந்தும் வ ஆபாவுக்கும் நீங்களும் உங்களுடைய மூதாதையர்களும் சூட்டிய பேர்களையே தவிர நீங்கள் வணங்கவில்லை.
வணங்கவில்லை. வணங்கவில்லை.
மா அன்சலல்லாஹ், அல்லாஹ் இறக்கவில்லை, பிஹா அவைகளுக்கு, மின் சுல்தான் எந்த ஒரு ஆதாரத்தையும். இனில் ஹுக்மு அதிகாரம் இல்லை, இல்லா லில்லா அல்லாஹுக்கே ஒழிய. இப்ப அதிகாரங்கள் யாரிடத்தில் இருக்கிறது? அல்லாஹ்விடத்தில் மாத்திரம்தான் இருக்கிறது. அமர அவன் ஏவினான், அல்லா தஅபுது நீங்கள் வணங்க வேண்டாம், இல்லா ஈயாஹு அவனை தவிர எதையுமே நீங்கள் வணங்க வேண்டாம். ஸாலிக தீனுல் கையும் அதுவே நேரான மார்க்கமாகும். வலாக்கின் அக்ஸரன் நாஸ் ஆனாலும் அதிகமானவர்கள் அல்லது பெரும்பான்மையானவர்கள் லா யஅலமூன் அறியாதவர்களாகவே இருக்கிறார்கள்.
அதிகமான
இது வந்து சூரா யூசுப்ல நாற்பதாவது வசனம். சரி, இதுல சுருக்கமாக நாங்கள் இந்த வசனத்தை விளங்குவதாக இருந்தால் அல்லாஹு தாலா இதில் சொல்கிறான், நீங்க வணங்கக்கூடிய கடவுள்கள், அந்த கடவுள்கள் அனைத்தும் நீங்களாகவே பேர் சூட்டிய கடவுள்களாக, நீங்களாகவே பேர் வைத்தவைகளாகவே தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவைகளுக்கு கடவுள் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அவைகளுக்கு என்ன கிடையாது? கடவுள் என்று சொல்லக்கூடிய எந்த ஒரு அருகதையும் தெரி கிடையாது.
சில கற்களை நீங்களே செதுக்கிவிட்டு அதுக்கு ஒரு பேரை வச்சுட்டு அது இந்த கடவுள்னு சொல்றீங்க. ஒரு மரத்தை காட்டி அந்த மரத்தை நீ அந்த மரத்துக்கு ஒரு பேர் வச்சுட்டு அது இது செய்யும் என்று சொல்றீங்க. அதே போல நீங்க கடவுள் என்று என்னென்ன எல்லாம் என்னென்ன செய்யும் என்று நீங்க சொல்றீங்களோ இவைகளெல்லாம் நீங்களும் உங்களுடைய தாய் தந்தையர்களும் சூட்டிய பேர்களாகவே இருந்து கொண்டிருக்கிறதே தவிர அவைகளுக்கு கடவுளுக்குரிய எந்த விதமான பண்புகளும் கிடையாது என்பதாக அல்லாஹ் இதுல சொல்றான். இது ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், மான்சலல்லாஹு பிஹா மின் சுல்தான். அல்லாஹ் தஆலா அவைகளை வணங்குமாறு சொல்லவில்லையே, அதுக்கு என்ன ஆதாரத்தை அல்லாஹ் சொன்னான்? அல்லாஹ் சொன்னானா நீங்க இதை வணங்குங்க அதை வணங்குங்க அந்த கல்லை வணங்குங்கன்னு சொன்னானா? அவன் சொல்லல. அதுக்கு மாற்றமாக அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான் என்றால், இவைகள் எதையுமே நீங்கள் வணங்கக்கூடாது, அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்பதை அல்லாஹு தஆலா தெளிவாக சொன்னான். இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ். அப்ப ஆட்சி அதிகாரம் யாருடைய கையில் இருக்கிறது? அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்கிறது. அவன்தான் கட்டளையிடுவான், அவன்தான் தடுப்பான், அவன்தான் மார்க்கங்களை உருவாக்குவான், அவன்தான் சட்டங்களை இயற்றுவான், அவனுடைய கையிலே தான் அனைத்தும் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா சொல்கிறான். வலாக்கின் அக்ஸரன் நாஸ் லா யஅலமூன். அதிகமான மக்கள் அறியாதவர்களாகவே இருந்து கொண்டு இருக்கிறார்கள். உண்மையிலேயே விடயங்களை தெளிவாக புரியாதவர்களாக இருந்து கொண்டுதான் இந்த கடவுள்களை வணங்கி கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா அவங்கள அவங்களுடைய தந்தை சொன்னாரு, அவருடைய தந்தை வணங்கினார், அவருடைய தந்தை வணங்கினார், அதனால இவர் வணங்குறார். அப்ப அந்த கடவுளுடைய தன்மை என்ன, அது என்ன செஞ்சிச்சு, அதனால என்ன செய்ய முடியும், எதுவுமே அறியாத ஒரு நிலையில் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த நிலை, இந்த செய்தி எல்லாத்தையும் யார் கேட்கிறாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்வதை அந்த இரண்டு தோழர்களும் கேட்கிறாங்க. கேட்டதற்கு பின்னால அவங்க என்ன செய்யறாங்க? Islam த்தை ஏற்றுக்கொண்டிருக்கலாம் என்ற செய்தியை இமாம் சாதி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பதிவு செய்கிறார். சரி, இந்த வசனத்திலிருந்து நாங்க விளங்க வேண்டிய முக்கியமான பகுதிகள், அதாவது எங்களுடைய படிப்பினைக்குரிய பகுதிகள் என்னன்னு பார்த்தா, அதுல முதலாவது, ஒவ்வொரு காலத்திலும் வாழ்ந்த மக்கள் யாரெல்லாம் அல்லாஹுவை அன்றி வணங்கி கொண்டிருந்தார்களோ அவர்களுடைய வணக்கத்துக்கு அவங்க எடுத்துக்கொண்ட ஆதாரம் என்ன தெரியுமா? அவங்களுடைய மனோ இச்சை தான். அவங்களுடைய மனசு தான், அவங்களுடைய மனசு தான் அதுக்கு ஆதாரமாக இருந்துச்சு. நீங்க கேளுங்க பாக்க, அவனுடைய கடவுள் இது, இது எப்படி நீங்க இதை கடவுளாக எடுத்தீங்க அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு எந்த ஆதாரமும் சொல்ல முடியாது. அவங்க விரும்புனாங்க வணங்குறதுக்கு, அவங்களாகவே என்ன செஞ்சாங்க, கடவுள்களாக எடுக்க வேண்டும் நினைச்சாங்க, அவங்க வணங்குனாங்க. இது இதுவே இதுக்கு காரணமாக இருந்து கொண்டு இருக்கிறது. சரி, அப்ப கடவுள் என்று வணங்குவதாக இருந்தார் இல்லையா, அதுக்கென்று சில என்ன இருக்குது, கடவுளுக்கென்று பண்புகள் இருக்குது. கடவுள்னா யாரு என்ற செய்தியெல்லாம் என்ன செஞ்சிருக்க அல்லாஹ் தாலா தெளிவாக அவனுடைய திருமறையிலே கூறியிருக்கிறான். சரி, இப்ப நாற்பத்தி ஓராவது வசனத்துல அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான், யா சாஹிபை சிஜின், யா சாஹிபை சிஜின் அம்மா அஹதுகுமா ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா வ அம்மல் ஆஹரு ஃபயுஸ்லபு ஃபதஅகுலு தைரு மின் ரஅசிஹி குதியல் அம்ருல்லதி ஃபீஹி தஸ்தஃப்தியான் என்று இந்த வசனம் முடிவடைகிறது. சரி, இதுல யா சாஹிபை சிஜின் எனது சிறை தோழர்களே என்றுதான் இந்த வசனம் தொடங்குகிறது. இப்ப இவங்க ரெண்டு பேரும் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட என்ன கேட்டாங்க? இரண்டு கனவுக்கு பலன் கேட்டாங்க. அந்த பலன் கேட்டு சொல்வதற்கு நடுவுல தான் இவ்வளவு விஷயங்களும் நடந்துச்சு. அவங்களுக்கு Dawa செய்யறது, அவங்க Islam த்துக்கு வந்த இந்த விஷயங்கள் நடந்துச்சு. இப்போதான் என்ன செய்ய போறாங்க? அவங்களோட கனவுக்கு பலன் சொல்ல போறாங்க. சரி, யா சாஹிப இஸ்ஸிஜின், எனது சிறை தோழர்களே, அம்மா அஹதுகுமா, உங்களில் ஒருவர், ஃபயஸ்கி ரப்பஹு ஹம்ரா, அவர் என்ன செய்வார்? அவருடைய எஜமானுக்கு மதுபானத்தை புகட்டுவார். ஒன்று. வ அம்மல் ஆஹர், மற்றவர், ஃபயுஸ்லபு, அவர் என்ன செய்யப்படுவார்? கழுமரத்தில் அறையப்படுவார் அல்லது சிலுவையில் அறையப்படுவார் இல்லையா, சிலுவையில் அறையப்படுவார். ஃபதஅகுலு தைரு மிர் ரஅசிஹி, அவருடைய
தலை
தலையிலிருந்து என்ன செய்யும்? பறவைகள் சாப்பிடும். அப்ப தலை முதல் கொண்டு என்ன செய்யும்? அவரை பறவைகள் சாப்பிடும். குதியல் அம்ரு, விடயம் தீர்ப்பு செய்யப்பட்டு விட்டது அல்லது முடிவு செய்யப்பட்டு விட்டது. அல்லதி ஃபீஹி தஸ்தஃப்தியான், நீங்க எதில் விளக்கம் கேட்டீர்களோ அந்த விடயம் என்ன செய்யப்பட்டது? முடிவு செய்யப்பட்டு விட்டது என்று யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலனாக சொல்றாங்க. சரி, இந்த வசனம் சுருக்கமாக என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவின் பலனை சொல்றாங்க. அதுல ஒருத்தர் என்ன செய்வாரு? சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டு அவர் சென்று அவருடைய எஜமானுக்கு மதுபானம் தயாரித்து கொடுப்பார். அப்ப அவர் குற்றமற்றவர். இவங்க என்ன குற்றத்தின் பேர்ல இவங்க சிறைக்கு வந்தாங்க? நான் ஏற்கனவே பார்த்தோம். என்ன சந்தேகத்தின் பேர்ல ரெண்டு பேரும் வந்தாங்க? ஆ, கொலை குற்றமா? யாரை கொலை செஞ்சாங்க?
எஜமான கொலை செஞ்சிட்டாங்களா? ஆ ரைட். அதுல நாங்க பார்த்தோம் என்னண்டா, எஜமான் வந்து அதாவது அரசர், அரசருக்கு வந்து உணவு கொண்டு வந்து கொடுக்கிற நேரத்துல அந்த உணவை வந்து ஒரு ஆள் என்ன செய்வாரு, டேஸ்ட் பண்ணி பார்ப்பார் இல்லையா? பார்த்துட்டு தான் என்ன செய்வாரு, அரசன் சாப்பிடுவார். அப்ப அதுல வந்து ஒருத்தர் வந்து சாப்பிடுறாரு, சாப்பிட்டவர் இறந்துட்டார். இப்ப சந்தேகம் என்னண்டா, மதுபானம் தயாரித்தவர் காரணமா அல்லது ரொட்டி செஞ்சாரு தானே அவர் காரணமா என்ன சந்தேகம் வந்துச்சு. அந்த சந்தேகத்தின் பேர்ல தான் ரெண்டு பேரும் வந்தாங்க. அவங்க வந்த கனவு தான் இது. சரி, அதுக்கு பலன் தான் இது. ரைட். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன சொன்னாங்க, அவருடைய எஜமானுக்கு என்ன செய்வாரு, அதுல ஒருத்தர் என்ன செய்வாரு, எஜமானுக்கு மதுபானம் தயாரித்து கொடுப்பாரு சொல்ற செய்தி அவங்க சொன்னாங்க. சரி, அப்படின்னா அவர் சிறையிலிருந்து வெளியாகுவார். அம்மல் ஆஹர், மற்றவர், மற்றவர் யாரு, அந்த தலையில ரொட்டி சுமந்துட்டு போனாரு, பறவைகள் சாப்பிட்டதுன்னு சொல்லி கனவு கண்டாரு அவரு. அவருடைய செய்தி என்னன்னா, அவர் என்ன செய்யப்படுவார்னு கேட்டால் சிலுவையில் அறையப்படுவார், அவருடைய உடல் புதைக்கப்பட மாட்டாது, பறவைகள் எல்லாம் வந்து சாப்பிடுகின்ற ஒரு இடத்தில் அவர் சிலுவையில் அறையப்பட்டு அங்கே வைக்கப்படுவார் என்ற செய்தியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். சரி, இந்த வசனத்துல நாங்க படிக்க வேண்டிய சில முக்கியமான பகுதிகள் ஒன்று என்னண்டா, இப்ப மார்க்க விஷயங்கள் போக மற்ற உலக காரியங்கள் இருக்குதானே. ஒருவர் ஒரு கேள்வி கேட்கிற நேரத்துல உலக விஷயங்களை பத்தி அந்த விஷயம் வந்து அவருக்கு தீங்காகத்தான் இருக்குது. இப்ப உதாரணத்துக்கு வந்து ஒரு நோயாளி நோயாளி வந்து டாக்டர்கிட்ட போறாரு. டாக்டர்கிட்ட போனா அவருக்கு உண்மையிலே வந்து ஒரு பயங்கரமான ஒரு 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 ஆபத்தான நோய் தான் இருக்குது. அப்ப அந்த நோயில பாதிக்கப்பட்ட அந்த மனிதர் போய்த்து டாக்டர்கிட்ட போய் கேட்கிற நேரத்துல அந்த டாக்டர் என்ன சொல்லணும், நீங்க உங்கள் இந்த நோயா வந்திருக்குது, கதை முடிஞ்சிண்டா சில நேரம் ஐநக்கே பேத்துடுவார். அப்ப அவர் என்ன செய்வாரு, அந்த செய்தி என்ன செய்வாரு, ஒரு மறைவாக அது அதை வந்து அதுல பாரதூரத்தை தெளிவாக சொல்லாம அதை என்ன செய்யலாம், அவருக்கு ஒரு மறைவான ஒரு முறையில் அல்லது வந்து யார்கிட்ட அவருடைய உறவினர்கள்ட்ட யார்கிட்டையாவது சொல்லி சொல்லலாம். அப்ப இந்த விஷயங்கள் இப்படியான நேரங்கள்ல வந்து மிகவும் கவனமாக நடந்து கொள்ளணும் என்ற விஷயத்தை நாங்கள் இந்த வசனத்துல இருந்து படிச்சோம். எப்படி படிச்சோம்? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சொன்னாங்க, அவங்க ரெண்டு பேரும் முன்னுக்கு தான் இருக்கிறாங்க. ஆனா முன்னுக்கு இல்லாத ரெண்டு பேரோட பேசின மாதிரி தானே பேசினாங்க. உங்களோட ஒரு ஆள் வந்து என்னது எஜமானுக்கு மதுபானம் என்ன தயாரித்து அதை புகட்டுவாரு, உங்கள ஒருவர் வந்து என்ன செய்வாரு, கொல்லப்படுவாரு. அப்ப நீங்க கொல்லப்படுவீங்க, நீங்க வந்து மதுபானம் புகட்டுவீங்க அப்படின்னு சொல்லல. அப்ப இந்த விஷயத்தை வச்சு நாங்க என்ன செய்யலாம், இந்த செய்தியை விளங்கி கொள்ளலாம். சரி, அதே நேரத்துல வந்து ஆஹ் அறிவு, ஒருவருக்கு வந்து ஒரு விஷயத்துல தெளிவு இருந்தால் அந்த தெளிவை கேட்கின்ற பொழுது அவர் என்ன செய்யணும், அந்த இடத்துல அவர் சொல்லி கொடுக்கணும், படிச்சு கொடுக்கணும். அவர் வந்து நான் எதுக்கு நான் படிச்சு கொடுக்கணும் அப்படின்லாம் போகக்கூடாது. ஏன்னா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இதுல பாண்டித்தியம் பெற்றிருந்தாங்க. அவர்கள்ட்ட கேட்கப்பட்ட பொழுது அவங்க மறுத்தாங்களா? மறுக்கல. அவங்க என்ன செஞ்சாங்க, அந்த செய்தியை தெளிவாக படிச்சு கொடுக்குறாங்க. அப்ப இந்த நாற்பத்தி ஓராவது வசனத்துல இருந்து நாங்கள் இந்த விஷயங்களை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டோம். சரி, ஆஹ் இதோடு நாங்கள் நிறுத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய